கும்பம். கும்பராசி அன்பர்களே, ஆடி மாதம் சூரியன் வந்து ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பார். சூரியன் ஆறில் இருக்கிறதுனால சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். ஆறில் போய் மறைந்து விடுகிறாரே அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் வந்து இயற்கை அசுப கிரக வரிசையில் வர்றதுனால ஆறாம் இடத்துல இருக்கிறத சிறப்பு அப்படின்றது தான் நம்ம சொல்லலாம். உங்கள் ராசிக்கு அவர் வந்து ஏழாம் இடத்திற்கு மாரகாதிபதியாக இருக்கார். தன்னுடைய வீட்டிற்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு வருஷத்துலையும் ஆடி மாதம் வந்து இதே மாதிரி பலன் தான் தருமா அப்படின்ற மாதிரி கிடையாது. இந்த மாதத்தில் இந்த சூரியன் ஆறில் வர்றார். அப்படி வரும்போது புதன் சுக்கிரன் பெரும்பாலும் சூரியனை ஒட்டி அருகாமையில் தான் சஞ்சரிப்பார்கள். அதற்கு அடுத்ததாக செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இதை கொண்டும் புதன் சூரியனுடைய சேர்ந்து சூரியனுடைய சேர்ந்து இந்த மாதம் முழுக்க இருக்கார். அதன்படியும் சுக்கிரன் வந்து இந்த மாதம் தொடங்கும் போது நான்குலையும் அப்புறம் ஐந்துலையும் இருக்கார். அப்படி ஐந்தில் இருக்கும்போது குருவோடு சேர்ந்திருக்கார். இதன் அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஜென்ம சனி முடிந்து இரண்டாம் இடத்திற்கு சனி வந்திருக்கார். ஏழரை சனி இன்னும் முடியல. ராசியில் ராகுவுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏழுல கேது இருக்கார். இப்படிப்பட்ட நிலையில சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நற்பலனை வந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றார். மாதம் தொடங்கும் போது முதல் பத்து நாள் நான்காம் இடத்துல இருக்கார். சுக பாக்யாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அதனால சந்தோஷமா இருக்கிறது, நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவது, உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கிறது, படிக்கிறதுக்கு வாய்ப்பு, இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா வேலை கிடைச்சிருது, ஒரு மனையை போய் பார்த்துட்டு வந்தீங்க, வீடு போய் பார்த்துட்டு வந்தீங்க, வாங்கணும்னு சொன்னால் வாங்கிறதுக்கான சக்தி கிடைக்கிறது, வாகனம் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நாலில் சுக்கிரன் இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல நற்பலன் கிடைக்கும். அஞ்சில் குரு இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அவரோட சுக்கிரன் போய் சேர்றாரு. அப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த பிள்ளைகளால் நல்ல விஷயங்கள் நடக்கணும், சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்றது இருக்குது. கும்பராசியிலிருந்து யாருக்கு வந்து புத்திர பேர் சம்பந்தமான தடை தாமதம் பிரச்சனை இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த மாதத்தில் தீர்வானது கிடைக்கும். கும்பராசியிலிருந்து யாரெல்லாம் வந்து குழந்தை இப்போ வேண்டான்னு சொல்லி கொஞ்ச நாளில் பிளான் பண்ணி அவாய்ட் பண்ணியிருந்தீங்களோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து அந்த பலனை பெறக்கூடிய அம்சம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அப்போ பிள்ளைகள் சம்பந்தமான அனுகூலங்கள், பிள்ளைகளால் சந்தோஷம் கிடைக்கிறது, பூர்வீக சொத்து அனுகிரகம், இதெல்லாம் சுக்கிரன் தர்றார். அடுத்ததாக புதன் ஆறாம் இடத்துல இருக்கார். புதன் ஆறில் இருந்தாலும் கூட பலனை எதிர்பார்க்கலாம். அவர் ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள் நல்ல பலனை ஏற்படுத்தும். கடன் அதிகமாக வாங்கிட்டீங்க, ஜென்மசனி காலத்தில் நிறைய கடன் பட்டுட்டீங்க, அதை எப்படி அடைக்க போறேன்னு உங்களுக்கு தெரியல. இந்த மாதத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க தொடங்குவீர்கள். ஆறாம் இடத்துல புதன் சூரியன் சேர்ந்திருக்கிறார்கள். அப்போ உங்களை நம்பி யாரோ ஒருத்தர் வந்து ஒரு கடன் கொடுக்குறாருன்னா அதை வாங்கி நிறைய இடத்துல நிறைய கடன் சின்ன சின்னதாக இருக்குன்னு அடைச்சிடலாம். இல்லை அதிகமான வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் குறைந்த வட்டிக்கு கடன் கிடைக்கிறது, அல்லது யாரோ உதவி பண்ணுறாரு ஒரு பொருள் உதவின்னு சொன்னால் அதை கொண்டு அந்த வட்டியை வந்து நீங்கள் குறைத்து கொள்ளலாம்.
கூடுதல் வருமானத்திற்கு ஏதோ வழி கிடைத்து அந்த வருமானத்தை அப்படியே கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இப்படியாக கடன் அடைக்கிறதுக்கான அம்சம் வந்து சாதகமாக இருக்கின்றது. இவ்வளவு நல்ல பலன் உங்களுக்கு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, செவ்வாய் கேதுடைய சேர்க்கை ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. அப்போ பிறரால் உங்களுக்கு வந்து எந்த கஷ்ட நஷ்டமும் வர்றதுக்கு நீங்கள் இடம் தரக்கூடாது, கவனமாக இருக்கணும். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணும். இந்த காலத்தில் நிறைய பேர் வந்து சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு இருக்கிறது, விவாகரத்து வேணும்னு நினைக்கிறது அப்படின்ற ஒரு அம்சம் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதற்கு வந்து என்னென்னா, அவங்க கொஞ்ச காலம் பொறுமையாக இருந்து அப்புறம் சேர்ந்து இருக்கலாம். நீங்கள் ரொம்ப காலம் சேர்ந்து இருக்கக்கூடிய சஷ்டிப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் செய்து கொள்ளக்கூடிய தம்பதிகளிடத்துல பேசுனீங்கன்னு சொன்னால் அவங்களும் சொல்லுவாங்க, நாங்கள் பார்க்காத சண்டையாக நீங்கள் பார்த்துட்டு போகிறீங்க, நாங்கள் எவ்வளோலாம் சண்டை போட்டிருக்கோம், எவ்வளோலாம் பிரச்சனை வந்திருக்கு, அப்போல்லாம் எங்களுக்கு இது போல் ஒரு வாய்ப்பு இல்லை, விட்டுட்டுலாம் டக்குன்னு போயிட முடியாது எங்களால், எங்கள் வீட்டில் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, குடும்பத்தில் நிறைய பேர் இருப்பாங்க, இவங்க போனால் இவங்களுடைய சுமையும் அவங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னு சொன்னால் இங்கே பிள்ளைகளுக்காக, அல்லது கணவன் சண்டை போட்டால் கூட அவருடைய பெற்றோர் வந்து நல்லவர்களாக இருப்பாங்க, அவங்க வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்கள பார்க்கணும், ஏதோ ஒரு காரணத்திற்காக நாங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்ததுனால இன்றைக்கி சேர்ந்துருக்கோம்னு சொல்லுவாங்க. அதனால் இது ஒரு அறிவுரையாக எடுத்துக்கொள்ளாமல் கிரக நிலையில் இருக்கக்கூடிய பலன், ஏழாம் இடத்துல செவ்வாய் மற்றும் கேது சேர்ந்து இருக்கும்போது வாழ்க்கை துணையை பிரியக்கூடிய ஒரு விஷயமானது ஏற்படும். ஏன்னா செவ்வாயின்னு சொன்னால் என்னென்னா, இந்த கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய தாம்பத்திய சுகம் இருக்குல்லையே, அதை செவ்வாய் தான் தருவார். அந்த செவ்வாய் ஒருத்தருக்கு பலம் இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து மனைவி இருந்தாலும் கூட இவங்க வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க. இது போல் ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும், அல்லது வந்து நிறைய ட்ராவல் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. கணவன் மனைவி சேர்ந்து இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவி சேர்ந்து இருந்து காலையில் வேலைக்கு போயிட்டு வெளியில் போயிட்டு நைட்டு வந்து அவங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கி இந்த விஷயம்லாம் நடந்தது, இது போல் ஒரு நல்லது நடந்தது, இது போல் ஒரு சவால் வந்தது அப்படிலாம் சொல்லும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் பேசுறது. அது வயசான தாத்தா பாட்டிலாம் பேசும்போது நம்ம கேட்கலாம். அதெல்லாம் அந்த ஷேர் பண்ணிக்கிற அம்சம்லாம் கூட குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலை வந்து ஏற்படுகிறது. ஏழாம் இடத்துல செவ்வாய்க்கு கேது, ஐந்தில் குரு சுக்கிரன். அதனால் கணவன் மனைவி பிரிவதற்கான எண்ணம் ஏற்படக்கூடாது. சண்டை சச்சரவே இல்லாமல் மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்ம ஏதாவது கதை எழுதி அல்லது திரைப்படம் எடுத்து தான் பார்த்துக்கணும். சண்டை சச்சரவு இல்லாமல் கணவன் மனைவி இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு இதெல்லாமே ஜோதிட ரீதியாகத்தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், பொதுவாக எதுவும் பேசலை. ஏன்னா ஒரு ராசி அப்படின்னு சொன்னால் ராசிக்கு ஏழாம் இடம் தான் வந்து வாழ்க்கை துணையை குறிக்கும். ரெண்டும் எதிர் எதிர் துருவமாக இருக்கும். இது கிழக்குன்னு சொன்னால் அது மேற்காக இருக்கும். அதனால் ஏற்றுக்கொள்வது தான் வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியது இருக்கும். இந்த மாதத்தை இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த செவ்வாய் எட்டாம் இடத்திற்கு வேற போகிறார். அவர் மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி. மூன்றாம் இடமும் இந்த திருமணம் கணவன் மனைவி சம்பந்தப்படக்கூடிய ஒரு அம்சம்தான். அதனால அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்க மாதிரி பார்த்துக்கணும். செவ்வாய் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி, அவர் எட்டாம் இடத்திற்கு போயிட்டு சனி செவ்வாய் பார்த்து கொள்வதனால வேலையிலே எந்த ஒரு தவறும் பிரச்சனையும் ஏற்படுவதற்கு இடம் தரக்கூடாது. இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது. நல்ல விஷயங்கள் பலன் தரக்கூடியது முதல்ல சொல்லியிருக்கும். இதெல்லாம் சேர்த்து இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி ரெண்டு நாட்களையுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒன்று, அந்த சுக்கிரன் நல்ல பலனை தருவார். சுக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த நல்ல பலன்கள்லாம் பெறுவதற்கு ஆடி வெள்ளி வழிபாடு. செவ்வாய் வந்து ஏழு எட்டில் இருக்கார். ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரணும், அது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஆடி செவ்வாய் வழிபாடு. இதை கடைபிடிங்கள், இந்த மாதம் சாதகமாக இருக்கும்.